ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
கும்பகோணத்தில் திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் பேசிய திமுக அமைப்புச் செயலாளர் R S Bharathi M G R Jayalalithaa பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார்.
இன்றைக்கு புரட்சி தலைவர், புடலங்கா தலைவர் என்னென்னமோ பேசுகிறார்களே, அந்த mgr கோவாவிலே ஷூட்டிங்க்கு போயிருந்தார், தமிழ்நாட்டிலே இல்லை. எடப்பாடி நாளைக்கு உடனே பதில் சொல்வார், ஆர் எஸ் பாரதி எப்ப பார்த்தாலும் நான் புரட்சி தலைவரை பற்றி சொல்வார், அவர் தான் டிபாசிட் கட்டின கட்டின சொல்றேன். இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த அறுபத்தைந்து போராட்ட நேரத்தில் உங்களுடைய தலைவர் எங்கே இருந்தார்? இங்கே அன்பழகன் அந்த பிரச்சனை சொன்னதுக்காக நான் சொல்றேன், நமக்கு தான் உரிமை, அந்த ரைட்ஸ் நமக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதற்கு காரணம் நம்ம மட்டும்தான் போராடணும். இந்த போராட்டம் நடக்கிற போது இருந்து அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ட்டு கோவாவுக்கு ஷூட்டிங் போனார். அன்னைக்கு தான் தமிழ்நாட்டுக்கே சனி முடிச்சது. ஆயிரத்தில் ஒருவன் என்ற படம் அங்க போய் தயாரிச்சாச்சு. ஏறத்தாழ மூணு மாசம் mgr அந்த பக்கமே வரல. அந்த படத்தினுடைய கதாநாயகி jayalaithaa. அதுக்கு மேல நான் உள்ள போக விரும்பல. ஆக அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட நேரத்தில் அங்கே போய் எம்ஜிஆரும் jayalaithaaவும் இணைந்து நடத்திய படம் தொண்ணூறு நாட்கள் கோவாவிலே படம் எடுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இது எதுவோ நடந்தது. ரெண்டு பேருமே தமிழ்நாட்டை ஆண்டுட்டாங்க. நம்மளெல்லாம் நாலு உள்ள உள்ள விட்டாங்க. இங்கே கூட சூர்யா சொன்னார், தமிழன் ரொம்ப சொரண உள்ளவனும் கூட சில நேரங்களில் சொரண கெட்டவனாகவும் இருப்பான். இது போன்ற காரியங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் நடந்தது. ஏனென்று சொன்னால் வரலாறை புரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் செருப்பால் அடிக்காமல் விடக்கூடாது. அதுதான் மானமுள்ள தமிழனுக்கு அடையாளம். இந்த ஒரு தாடி வைத்த கிழவன் இந்த நாட்டிலே தோன்றாமல் இருந்தால் நான்லாம் பிச்சைக்காரையா? நானும் எஸ்கே ஒன்னா உட்கார முடியுமா? மேடை போட்டு உட்கார முடியுமா? பெண்கள் சேர்ந்து உட்கார முடியுமா? இப்படி பேச ஆரம்பித்தால் அப்படியே போய்கொண்டே இருக்கலாம். அந்த பெரியார் நான் கவுன்சிலருக்கு நின்னாரா, எம்எல்ஏக்கு நின்னாரா, எம்பிக்கு நின்னாரா, முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரா? நேற்று காலையில கட்சி ஆரம்பிச்சவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறான். ஆனா இந்த சமுதாயத்துக்கே தலைவராக இருந்த பெரியார் ஒரு கவுன்சிலராக கூட வர விரும்பல.
mgr jayalaithaa பற்றி ஆர் எஸ் பாரதி பேசிய பேச்சு அதிமுக தொண்டர்களை கொந்தளிக்க செய்துள்ளது.